வணக்கம். நான் இன்றைக்கு Parotta எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காட்டுவோம் என்று நினைச்சிருந்தேன். முதல் உங்களுக்கு கிழங்கு ரொட்டி செய்யும் போது இன்னொரு தடவை செய்து காட்டுவேன் என்று சொல்லியிருந்தேன். அந்த வீச்சு ரொட்டி, நாங்கள் வீச்சு ரொட்டி என்று சொல்லுவோம், Parotta என்று இந்தியாவிலே அழைப்பார்கள். இலங்கையில வீச்சு ரொட்டி என்று சொல்வார்கள். என்றால் வீசி போடுறபடியால. அதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் எப்படி குழைச்சு கொண்டு வருவோம் என்று இப்போ பார்ப்போம் வாங்கோ. ஒரு கிலோ மாவுக்கு நாங்கள் முதல் கொஞ்சம் தண்ணியை விட வேணும். என்னென்னு சொன்னால் அந்த மா ஃபுல்லாக சேர்ந்து வாரத்துக்காக. இதுக்குள்ள நாங்கள் ஒரு கிலோ மாவை போட போகிறோம். ஒரு கிலோ மாவும் போட்டு உப்பு தேவையான அளவு, சீனி கொஞ்சம் போட்டால் புளிச்சு கொடுக்கும். ஏனென்றால் நான் ஈஸ்ட் பாவிக்கிறது இல்லை, அது உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும் என்பதால். ஐம்பது எம்எல் எண்ணெய் விடுறோம். இப்போ எடுத்து வைத்த மிகுதி தண்ணீரையும் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் இதை மூடிட்டு அடிப்போம். அழகாக சேர்த்து கொண்டிருக்கிறது. நல்லா சேர்ந்து வந்ததுக்கு பிறகு பார்ப்போம் வாங்க. சரியான அளவு எல்லாத்துலேயும் நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் அது அந்த மிஷினில் ஒட்டாமல் அப்படியே கலண்டு உருண்டு பெரும்பா போலா வரும், பந்து போல வரும். நல்ல அழகாக குழைத்து கொண்டிருக்கிறது. அடியில் ஒட்டாம அப்படியே உருண்டு பந்து போல வருகிறது.
இப்போ நாங்கள் இதை நிப்பாட்டுவோம். பாருங்க எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. கையில் ஒட்டாத பதத்துக்கு அழகாக வந்திருக்கிறது. இப்போ இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். கலண்டு வந்துட்டு கட் பண்ண ஒரு தடவை கையால் இப்படி சேர்த்துக்கொள்வோம். சேர்த்த பின்னர் அப்படியே இதை மூடி வைக்க வேண்டும். நல்ல அழகாக குழைத்திருக்கிறது இந்த மிஷின். நல்ல வடிவாக பிரட்டி போட்டு மூடி வைப்போம். இப்போ நாங்கள் இந்த மாவை குழைச்சி நான்கு மணி நேரம் வச்சு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். நல்லா புளிச்சிருக்குது. நான் இதுக்கு ஈஸ்ட் சேர்க்கையில், ஏன்னு சொன்னால் அது உடம்புக்கு கூடாதுண்டு, அதனால தான் நான் சீனி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை எப்படி உருண்டைகளாக பிடித்து இதை வைக்க போகிறோம்னு பார்ப்போம். உருண்டை அடிச்சு தாங்க. எண்ணெயை பூசி விட்டு நன்றாக எண்ணெயில் போட்டு உருட்டி எடுக்க வேண்டும். இப்படி உருட்டி இதில் வைக்க வேண்டும். அழகாக இப்படி உருட்டி வைப்போம். சேர்ந்து செய்யும் போது இலகுவாக இருக்கும். தனியாக செய்கிறதுண்டா கொஞ்சம் கஷ்டம்தான். எண்ணெய் கையால் நாங்கள் மாவை பிடிச்சோம்னா திருப்பி அதை உருட்ட இயலாது. எனவே எண்ணெய் இல்லாத கையால் வெட்டி தந்தால் தான் நாங்கள் அதுக்கு எண்ணெயை பூசி இதுக்கு வைக்கலாம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் உருட்டி கொண்டு வரோம். உருட்டி முடிஞ்ச பிறகு எப்படி இருக்கட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் இதை உருட்டிட்டோமில்லோ, எவ்வளோ நேரம் இது ஊறணும்?
அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் ஊற விட்டால் நல்ல மெதுவாக வரும்.
மெதுமையாக வரும். சரி, அப்போ அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரையும் ஊற விடலாம்னு சொல்கிறோம்.
மெதுமையாக வரும்.
அதுக்கு மேலே ஊறுனா உங்களுக்கு பிறகு வீசுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் இது ஊறின பிறகு திருப்பி வருவோம். அது வரையும் உங்களிடமிருந்து விளை விடைபெறுகிறேன். இப்போ நல்லா ஊறிட்டுது. எடுத்து இப்போ வீச வேணும். அது கொஞ்சம் எண்ணெயை பூசி போட்டு அதே நேரம் நாங்கள் அடுப்பை போட்டு மெல்லிய சூட்டில் வைத்திருப்போம்.
ஓகே.
ம் சரி.
நாங்கள் சதுரமான வடிவத்தில் இந்த ரொட்டியை மடிக்கிறோம், வட்டமாக இல்லாமல். நன்றாக பொங்கி வருகிறது. மிதமான சூட்டில் வைத்தால்தான் எரியாமல் ரொட்டி சுவையாகவும் மெதுமையாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் சுட்டு முடிச்சுக்கொண்டு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ரொட்டி வீசிய விதத்தில் நல்ல மென்மையாக வந்திருக்கிறது. பாருங்க, இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி அப்படியே அடுக்கடுக்காக வரிசையாக வந்திருக்குது. மிகவும் மென்மையாக இருக்கிறது. இதை நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் பொழுது இப்படி அழகாக அழகுபடுத்தி கொடுத்தோமா இருந்தால் அவர்கள் நிச்சயம் சாப்பிடுவார்கள். சம்பல், பச்சை சம்பல், சாம்பார், பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து பச்சை மிளகாய் சம்பல் அரைத்திருக்கிறேன். சிறுவர்களுக்கு என்றபடியால் கருவேப்பிலையை கூட போட்டு ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டு அரைத்தீங்கன்னா பிள்ளைகள் சாப்பிடுவார்கள். அதே மாதிரி சம்பல் கொஞ்சம் காரமாக இருக்கும். பெரியவர்களும் சாப்பிட வேண்டும் அல்லவா? வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்கும் சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்பதற்காக செத்தல் மிளகாயில சம்பல் அரைச்சிருக்கிறேன். அதாவது காய்ந்த மிளகாயிலே சம்பல் அரைத்திருக்கிறேன். பச்சை மிளகாயிலே நான் பச்சை மிளகாய் சம்பல் அரைத்திருக்கிறேன். சாம்பார் எல்லா மரக்கறியும் போட்டு சூப் போலவே எல்லா சத்தும் பிள்ளைகளுக்கு சேர வேண்டும் என்பதற்காக சாம்பாரும் சேர்த்து கொடுக்க போகிறோம். இப்போது அவர்கள் அது அழகாக ரசித்து ஐயோ பார்க்க வடிவாக இருக்கிறதுன்னு சொல்லி வந்திருந்து சாப்பிடுவார்கள். அதுதான் எங்களுக்கு முக்கியம். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.